திருப்பரங்குன்றத்தில் நடக்கும் இந்த பிரச்சனைகள் பற்றி ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று பண்ணியிருந்தார். அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே இது ஒரு தேவையான பதிவு, எல்லாருக்கும் இந்த புரிதல் வேணும் அப்படின்னு தோணுச்சு. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முகமது பாரிஸ் அப்படின்னு ஒரு நண்பர், அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் புரியலை. 1000 ஆண்டு காலமாக அந்த மலை அங்கே தான் இருக்குது, அந்த கோயிலும் அங்கே தான் இருக்குது. இப்போ அங்கே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? சரி, தர்கா விஷயத்துக்கு வருவோம். தர்கா இடத்துக்கு பக்கத்தில் விளக்கு ஏற்றுவது தான் பிரச்சனைன்னா, இஸ்லாம் தோன்றி 1400 வருஷங்கள் தான் ஆகுது. அந்த தர்கா கண்டிப்பாக அதுக்கு பிறகு தான் அங்கே தோன்றி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு மாற்று மத தர்கா ஒரு கோவில் அமைந்துள்ள மலையில் உருவாகிறது அப்படின்னா கண்டிப்பாக அப்போதுள்ள இந்துக்களின் மத சகிப்புத்தன்மையே காரணமாக இருக்கும். இப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் வழக்கை தொடுத்து தீபம் ஏற்றுவதை தடுப்பதால் என்ன ஆகிவிடப் போகிறது? ஒரு பெரும்பான்மை சமூகத்தை பகைத்து கொண்டு எப்படி நம்மால் இது மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்ல முடியும்? அங்குள்ள தர்கா நிர்வாகம் இது குறித்து பேசி முடிவெடுக்க வேண்டும். இடையில் இரு சமூகத்திற்கிடையே பகைமையை ஊட்டி பதட்டத்தை உண்டாக்குவது யார் என்பதையும் தீர ஆராய வேண்டும். இங்கு வழக்குகளை வெல்வதை விட மனங்களை வெல்வதே முக்கியம் அப்படின்னு முகமது பாரிஸ் ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.